அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சகாய ஜெயசீலி, செயின்ட் ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய தலைப்பு பயத்தை எதிர்கொள். பயத்தை எதிர்கொள்வது கல்வி வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் இன்றியமையாத பகுதியாகும். ஒரு மாணவராக உங்கள் கல்வி இலக்குகளை அடைவதிலிருந்து உங்களை தடுக்கக்கூடிய பல்வேறு அச்சங்களை நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் அச்சங்களை ஒப்புக்கொண்டு எதிர்கொள்வதன் மூலம் தடைகளை தாண்டி வெற்றி அடைய தன்னம்பிக்கை, பின்னடைவு மற்றும் வளர்ச்சி மனப்பான்மையை நீங்கள் உருவாக்கலாம். பயம் என்றால் என்ன? பயம் என்பது தெரியாத அல்லது ஆபத்தான ஒன்றை பற்றி நீங்கள் கவலைப்படவோ அல்லது பதட்டமாகவோ உணர வைக்கிறது. பேசுவதற்கு பயப்படுதல், பிறர் முன் பேசும் பயம், வகுப்பில் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல பயப்படும் மாணவன் பதட்டமாக இருக்கும்போது கூட கையை உயர்த்தி பேசுவதன் மூலம் அவர்களின் பயத்தை எதிர்கொள்ள முடியும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு பயப்படுதல், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான பயம். கணிதத்தில் பயப்படும் ஒரு மாணவர் கணித பிரச்சனைகளை தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலமும் தேவைப்படும் போது உதவி கேட்பதன் மூலமும் அவர்களின் பயத்தை எதிர்கொள்ள முடியும். பயம் சாதாரணமானது. சில சமயம் பயப்படுவது சகஜம். பயத்தை எதிர்கொள்வதால் வளர்ச்சி. உங்கள் அச்சங்களை எதிர்கொள்வது நீங்கள் வளரவும் கற்றுக்கொள்ளவும் உதவும். பயத்தை எதிர்கொள்வது என்றால் என்ன? உங்களை பயமுறுத்தும் ஒன்றை தவிர்ப்பதற்கு பதிலாக வேண்டுமென்றே நோக்கி செல்வது இதன் பொருள். பயத்தை எதிர்கொள்வது எப்படி? நீங்கள் பயப்படுகிற விஷயங்களை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் பயத்தை தாண்டி செல்லுங்கள். பயம் வரும்போது அதை எதிர்கொண்டு முன்னேறுங்கள். ஒரு மாணவராக பயத்தை எதிர்கொள்வதற்கான உத்திகள். உங்கள் பயத்தை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பயத்தை உணர்ந்து கற்றல் செயல்முறையின் இயல்பான பகுதியாக அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பயத்தை ஒரு சவாலாக மறுசீலனை செய்யுங்கள். உங்கள் பயத்தை வளர்ச்சி, கற்றல் மற்றும் மேம்பாட்டிற்கான வாய்ப்பாக பார்க்கவும். படிப்படியாக செய். உங்கள் பயத்தை படிப்படியாக போக்க சிறிய படிகளை எடுங்கள். நண்பர்களின் உதவி. உங்கள் அச்சங்களை எதிர்கொள்ள உங்களுக்கு ஆதரவு தேவைப்பட்டால் உங்கள் நண்பர்கள் அல்லது ஆசிரியர்களிடம் பேசுங்கள். பயிற்சி செய்யுங்கள். பதட்டத்தை நிர்வகிக்கவும்.
கவனம் செலுத்தவும். ஆழ்ந்த சுவாசம், தியானம் அல்லது யோகா போன்ற நினைவாற்றல் நுட்பங்களை பயன்படுத்தவும். நினைவில் கொள்ளுங்கள், பயத்தை எதிர்கொள்வது என்பது நேரம், பொறுமை மற்றும் பயிற்சி எடுக்கும் ஒரு செயலாகும். ஒவ்வொரு சிறிய அடியும் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.